அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VELAAN VAZHIKAATTI. நாம் இன்னைக்கு இந்த ஒரு காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சீவீட் லிக்விட் ஃபெர்டிலைசர்னா என்னங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த சீவீட் லிக்விட் ஃபெர்டிலைசர்னா என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, தமிழில் கடல் பாசி திரவ உரம். இந்த கடல் பாசி திரவ உரம்னா என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இப்போ நம்ம கடலில் இருக்கிற பாசி சிகப்பு மற்றும் பழுப்பு நிற கடல் பாசிகள்ல இருந்து சாறை உறிஞ்சப்பட்டு இதை நம்ம பயிர்களுக்கு கொடுக்கறது தான் இந்த சொல்லக்கூடிய கடல் பாசி திரவ உரம்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி இந்த உரத்தை பற்றி சொன்னோம்னா, இது ஒரு இயற்கையான வளர்ச்சி ஊக்கின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது திரவ ஃபார்மேட்டில் மட்டும்தான் இருக்கான்னு சொல்லி கேட்டால் அப்படி கிடையாது. இப்போ நாம் இந்த ஒரு காணொலியில் வந்து இதோட திரவ ஃபார்மேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது குருணைகள் வடிவிலும் கிடைக்கிது. அதே மாதிரி இந்த சீவீட் லிக்விட் ஃபெர்டிலைசரை வந்து நம்ம தாவரங்களுக்கு பயன்படுத்துறதுனால என்ன பண்ணுவோம்னா, தாவரங்களோட வளர்ச்சியை தூண்டி அதோட அதே மாதிரி தாவரங்களை வந்து வளர்ச்சி செய்யக்கூடிய ஹார்மோனுகளை தூண்டக்கூடிய விஷயம் இது. அதே மாதிரி இது ஒரு இயற்கையான வளர்ச்சி ஊக்கிங்கிறதால இது மேலும் ஒரு சிறப்பு அம்சம்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கடல் அதே மாதிரி இந்த கடல் பாசி திரவ உரத்தில் என்னென்ன சொல்லி கலந்துருக்கான்னு சொல்லி பார்த்தா, இது நிறையா கம்பெனியில் நிறையா பிராண்டில் வருது. நாம் இப்போ பார்க்க போகிறது எது பார்க்க போகிறோம்னா, iffco கம்பெனியில் வரக்கூடிய இந்த சகாரிக்கான்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்க போகிறோம். இதில் என்ன இன்க்ரீடியன்ட் கலந்துருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, கடல் பாசி சாறு வந்து இருபத்தெட்டு சதவீதம் சொல்லி கலந்துருக்காங்க. அதே மாதிரி இது வந்து புரதச்சத்து, அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி தாவர ஹார்மோன் வந்து ஆக்சின், சைட்டோகின் அது போன்ற தாவர வளர்ச்சிக்கான ஹார்மோன்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. கார்போஹைட்ரேட்ஸ் அண்ட் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. அதே மாதிரி பயோ பொட்டாஷ் வந்து எட்டு டு பத்து சதவீதம் இருக்குது. சரி, இப்போ நீங்கள் எல்லாம் கேட்கலாம், இந்த வந்து கடல் பாசி திரவ உரத்தை நாம் ஏன் வந்து பயிர்களுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். சரி, அதே மாதிரி இதை பயன்படுத்துறதுனால என்ன ஒரு நன்மைகள்னு சொல்லி கேட்டோம்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான ஒரு வளர்ச்சி ஊக்கி. இதை பயன்படுத்தும் போது செடியின் வளர்ச்சி வந்து வேகமாக படும். அதே மாதிரி வந்து நோய் எதிர்ப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆங்கிலத்தில் வந்து ஸ்ட்ரெஸ் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ தாவரத்தில் ஏற்படக்கூடிய அழுத்தங்கள் அதெல்லாம் போக்கும். அதே மாதிரி சில டைம் வந்து என்ன நடக்கும்னா, இப்போ வந்து வெயில் காலத்தில் நமக்கு தண்ணி பற்றாக்குறை ஏற்பட்டாலும், இல்லை வறட்சி ரொம்ப ஏற்பட்டாலும், அதிக அதே மாதிரி வெயில் காலத்தில் அதிக வெப்பம் ஏற்பட்டாலும், முடிஞ்ச வரை அந்த பயிரை வந்து காப்பாற்றுறதுக்கு இது ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்குது இந்த சீவீட் ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய கடல் பாசி திரவ உரம். அதே மாதிரி பூச்சி தாக்கம் அதிகமாக இருக்க போதும் முடிஞ்ச வரை பூச்சி தாக்கத்தை குறைக்கவும் இந்த சீவீட் லிக்விட் ஃபெர்டிலைசர் பயன்படுது. அதே மாதிரி இதை நம்ம பயன்ப இதை செடிகளுக்கு நம்ம அதிகமாக பயன்படு நாளை என்ன பண்ணோம்னா, பூ கொட்டுவதை வந்து கண்டிப்பாக குறைக்கும். அதே மாதிரி பூ அதிகமாக கொட்டாமல் இருந்துச்சுனாவே பூ வந்து மேக்ஸிமம் பிடிக்கிற பிஞ்சு எல்லாமே காயாகி கனியாயிரும். அதே மாதிரி இதை பயன்படுத்துறதுனால வேர்களை வந்து ஆரம்ப கால வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இதை கொடுக்கறதுனால இப்போ வேறு ஏதாவது உரம் நம்ம கொடுத்தா கூட டக்குன்னு அந்த செடி வந்து டக்குன்னு அந்த சத்தை எடுத்துக்க மிகவுமே ஒரு உதவியாக இருக்கும். அது வேறு ஏதாவது ஒரு உரம் கீழே கொடுறோம், கிரானியூல் ஃபார்மில் இல்லை சொட்டு நீர் ஃபார்மில் கீழே கொடுக்குறோம்னா அந்த செடி முழுசாக எடுத்துக்க இந்த சீவீட் லிக்விட் ஃபெர்டிலைசர் கண்டிப்பாக அதே மாதிரி இருக்குது. அதே மாதிரி இதை பயன்படுத்துறதுனால மண்ணோட தரத்தையும் மேம்படும். மண்ணோட தரத்தை எப்படி மேம்படுதுன்னா, இப்போ மற்ற உரங்களை வந்து இப்போ கிரானியூல் ஃபார்மேட்டில் நம்ம சொட்டு நீரில் விடுற வேறு உரங்களுக்கு அதிகமாக விட்டா கூட என்ன நடக்கும்னா, அதிகமாக மண்ணில் மாசுபாடு ஏற்பட்டு மண் ஒரு மாதிரி உப் மாசுபட்டு பிளவு ஏற்பட்டு வறட்சி தன்மை ஏற்பட்டு மண்ணுக்கு சரியான கெடுதிகள் இருக்குது. அதே நம்ம இதை பயன்படுத்தினாலும் மண்ணின் தரத்தை மேம்படும். அதே மாதிரி மண்ணில் உள்ள அந்த மைக்ரோ நியூட்ரியன் நுண்ணுயிர்னு சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக அதிகரிக்கும். அதே மாதிரி நம்ம பிற உரங்கள் கொடுத்தா கூட பிற உரங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தி- சக்தி திறனை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி மகசூல் வந்து நீங்கள் இதை பயன்படுத்துறது மூலம் என்ன ஆகும்னா பதினஞ்சு டு முப்பது சதவீதம் மகசூல் வந்து கண்டிப்பாக வந்து அதிகப்படுதுங்க நமக்கு. அதே மாதிரி சில காய்கறி பயிர்கள் அதை பயன்படுத்துவத ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்குமே ஒரு நல்ல ஈல்டு கிடைக்கக்கூடிய விஷயம். அதனால் இதை பயன்படுத்துறதுனால நமக்கு செலவும் குறையும். செலவு எப்படி குறையும்னு கேட்டிங்கன்னா அதிக ரசாயன உரம் தேவைப்படுத்த தேவையில்ல. அதே மாதிரி பூ உதிர்வு வந்து கண்டிப்பாக குறையும். பூ உதிர்வு குறையிறதுனாலே நமக்கு நஷ்டம் வந்து கண்டிப்பாக ஏற்படாது. அதே மாதிரி இதை பயன்படுத்துறதுனால என்ன ஆகும்னா செடி எல்லாமே ஈக்குவலாக ஒரே மாதிரி வளரும். பிஞ்சுகள் நிறையா பிடிக்கும், காய்கள் நிறையா பிடிக்கும். அதை பிடிக்கக்கூடிய காய்கள் வந்து இப்போ நம்ம காய்கறி பயிர்களுக்கு உதாரணத்துக்கு பயன்படுத்துகிறோம்னா இந்த உரத்தை காய்கறி பயிர்களுக்கு, பல பயிர்களுக்கு, பூ போன்ற பயிர்களுக்கு கண்டிப்பாக பயன்படுத்த சிறந்த உரங்க. அதே மாதிரி இதை பயன்படுத்துறதுனால என்ன ஒரு விஷயம் இதுக்கு நன்மை ஏற்படுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ காய்கறி பயிர்களுக்கு பயன்படுத்துறோம்னா இப்போ நான் பூ பூக்கும் ஃபஸ்ட்டு பூவெல்லாம் இப்போ வந்து கொட்டாமல் அந்த சமயத்தில் நம்ம கொடுக்கும்போது என்ன பண்ணோம்னா பூங்கள்லாம் பிஞ்சாக பிடிச்சி பிஞ்செல்லாம் காயாகி கனியாக மாறும். அப்படி மாறுறப்ப இப்போ தக்காளிக்கு உதாரணத்துக்கு பயன்படுத்துகிறோம்னா அதோட தக்காளியெல்லாம் ஒரே சைஸில் சைனிங்காக எந்த நோய் இல்லாமல் நல்லா வெயிட் அதிகமாக ஒரே மாதிரி வருங்க. அதை பார்க்குறவங்களுக்கும் நல்லா ஆசைப்பட்டு மார்க்கெட்டில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட கொடுத்து எடுத்துக்குவாங்க. நல்லா ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி இந்த கடல் பாசி திரவ உரம்னு சொல்லி இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா, ஒன்று விதை நேர்த்தி சீ ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவாங்க, விதை நேர்த்தி செய்ய பயன்படுத்தலாம். ரெண்டாவது இலைவெளி தெளிப்பாக பயன்படுத்தலாம். மூணாவதாக ட்ரிப் இரிகேஷன்லேயே கொடுக்கலாம். சரி, அந்த மூணு விஷயத்துல கொடுக்கலாம். சரி, இப்போ முதல்ல விதை நேர்த்தி. விதை நேர்த்தினா இப்போ ஒரு கிலோ விதையை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு கிலோ விதைக்கு எவ்வளோ முழு அளவுக்கு தண்ணி ஊற்றுறோமோ மேக்ஸிமம் ஒரு பத்து எம்எல் வரைக்கும் ஊற்றி ஊற்றி என்ன பண்ணோம்னா நிழல் பாங்கான இடத்துல ஊற வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வடித்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் நல்லா உலர வச்சுட்டு நீங்கள் முளைக்க வச்சிங்கன்னா ஆரம்ப காலத்தில் வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ தான் விதை கரணைகள் வாங்குறீங்க, ஆடு மாடுக்கு விதை கரணைகள் வாங்குறீங்க, இல்லை நாற்று நட போகிறீங்க வயலில் அப்படிங்கன்னா நாற்றை பிடுங்கிட்டு இதில் மாதிரி நாற்று அடிப்பகுதியில் ஊற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி அந்த நாற்று அடிப்பகுதியை ஊற வச்சுட்டு அப்புறம் எடுத்து ஊனிங்கன்னா நாற்று வந்து சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி வேர் வந்து நல்லா வளர்ச்சியாக இருக்கும். அதே வந்து இதை ஃபோலியர் ஸ்ப்ரேவாக இலைவெளி தெளிப்பாக கொடுக்குறப்ப முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு ரெண்டு ஸ்ப்ரே கொடுங்க. மேக்ஸிமம் முடிஞ்சால் மூணு ஸ்ப்ரே கூட கொடுங்க. சில பேருக்கு மூணு ஸ்ப்ரே கூட கொடுக்கலாம். இல்லை முடிஞ்சால் ரெண்டு ஸ்ப்ரே கொடுங்க. ரெண்டு ஸ்ப்ரேனா ஒரு இப்போ பூ பூ பயிர் பண்ண போகிறேன், காய் பயிர் பண்ண போகிறேன், இப்போ மார்க்கெட் பயிர் தான் பண்ண போகிறேன் உதாரணம்னா அந்த பூ பிடிக்கும் பூ பிடிக்கிறதுக்கு முன்னாடி கொடுங்க. திருப்பி அதை நல்லா ஸ்டார்டிங்காக பூமாகி பூ பிடிச்சி எல்லாம் காய் வந்துகிட்டு இருக்கும். திருப்பி அந்த ஸ்டேஜில் ஒரு டைம் கொடுங்க, நாற்பது டு நாற்பத்தஞ்சாவது நாள். அப்புறம் மேக்ஸிமம் இல்லை அந்த மார்க்கெட் பயிர் ஓரளவுக்கு வருது, நல்லா செடி இருக்கும் பட்சத்தில் ஒரு திருப்பியும் ஒரு அறுபது டு எழுபது நாள் அந்த மாதிரி கேப்பில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இலைவெளி ஊட்டமாக கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்னாவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ட்ரிப் இரிகேஷனில் கொடுக்க போகிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த ட்ரிப்பில் எவ்வளோ கொடுக்கணும்னா ஒரு இரநூறு லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் சீவிட் லிக்விட் ஃபெர்டிலைசர் நல்லா கலக்கி அது ட்ரம்மில் இரநூறு லிட்டர் தண்ணி பிடிச்சி அதில் நல்லா அந்த லிக்விடை ஃபுல்லாக போட்டு கலக்கி ஒரு குச்சை விட்டு நல்லா கலக்கி அப்புறம் வந்து நீங்கள் கொடுங்க. ட்ரிப்பில் கொடுக்குற மாதிரி ஒரு லிட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி மிக இப்படி கொடுக்கறதுனால என்ன மிகச்சிறந்த பலனை கண்டிப்பாக பயிர்களுக்கு தரும். அதே மாதிரி இதை வந்து என்னென்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா, காய்கறி பயிர்களுக்கு ரொம்ப உகந்ததுங்க இந்த சீவிட் லிக்விட் ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய விஷயங்க. இதை வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரிப் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த காய்கறி பயிர்களுக்கு எப்படி கொடுக்கணும்னா முடிஞ்ச வரைக்கும் ட்ரிப்பில் கொடுங்க. அப்படி ட்ரிப்பில் நீங்கள் ட்ரிப்பில் கொடுக்கறத விட நீங்கள் நல்ல ஒரு ரிசல்ட் கண்ணில் இந்த பார்க்கணும்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த நானோ டிஏபி, இந்த சீவிட் லிக்விட் ஃபெர்டிலைசர், இந்த நானோ யூரியா இதை மூணையும் நல்லா கலந்து இலைவெளி தெளிப்பாக கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நீங்கள் இலைவெளி தெளிப்பாக கொடுத்தீங்கன்னா நல்லா ரிசல்ட் இருக்கும். அப்படின்னால இலைவெளி தெளிப்பாக கொடுக்க முடியலங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் அடியில் வந்து ட்ரிப் இரிகேஷனில் கொடு ட்ரிப்பில் வேறு ஏதாவது உரம் கொடுத்துட்டு கூட நீங்கள் இதை ஃபோலியர் ஸ்ப்ரேவாக கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். சரி, காய்கறி பயிர்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ்க்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா தக்காளி, கத்திரிக்காய், மிளகாய், வெண்டை, வெங்காயம். சரி, இது போன்ற பயிர்களுக்கு என்ன நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டோம்னா அந்த காய்கறி பயிர்களுக்கு நம்ம நட்ட இருபதாவது நாள் வந்து முதல் ஸ்ப்ரே கொடுக்கணும். அப்போ வந்து லிட்டருக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு எம்எல் வந்து லிட்டர் இருக்கணும். அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ பத்து லிட்டரு நீங்கள் பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து அடிக்க போறீங்கன்னா இருபத்தஞ்சு எம்எல் வரைக்கும் முதல் ஸ்ப்ரே. அடுத்து ரெண்டாவது ஸ்ப்ரே முப்பத்தஞ்சாவது நாள்லேருந்து நாற்பது நாளுக்குள்ள ரெண்டாவது ஸ்ப்ரே கொடுக்கணும். அப்போ பத்து லிட்டர் தண்ணிக்கு முப்பது எம்எல் கலந்துக்கலாம். அப்புறம் ஐம்பத்தஞ்சு டு அறுபதாவது நாள் அதுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா ஒரு நாற்பது எம்எல் ஒரு லிட்டர் நாற்பது எம்எல் பயன்படுத்திங்க பத்து லிட்டர் தண்ணிக்கு. சரி, இதை இதை வந்து நம்ம இந்த சீவிட் லிக்விட் ஃபெர்டிலைசரை வந்து நம்ம பயன்படுத்துறதுனால இந்த காய்கறி பயிருக்கு என்ன ஒரு இது நல்லது நடக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா மலர்ச்சின்னு சொல்லுவாங்க. மலர்ச்சினா பூ அதிகமாக பூக்கும். அதே மாதிரி பூ வந்து உதிர்றது நிறைய குறையும். அதே மாதிரி கனி வந்து பொருத்தமாக அமையும். அது மாதிரி வந்து தொடர்ந்து அறுவடை வந்து ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி வராது. நம்ம தொடர்ந்து அறுவடை மறுநாள் மறுநாள் வந்துக்கிட்டே இருக்கும் கரெக்டாக. அதே மாதிரி இதை காய்கறி பயிர்கள் பயன்படுத்துறதுனால மகசூல் முடிஞ்ச வரைக்கும் இருபது டு முப்பது சதவீதம் அதிகமாகும். அதே மாதிரி அடுத்து வாழை, வாழையாக இருந்தாலும் சரி, மா, எலுமிச்சை, திராட்சை, பப்பாளி, மாதுளை இது போன்ற பல பயிர்களுக்கும் இது கண்டிப்பாக பயன்படுத்தலாங்க. அந்த பல பயிருக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டோம்னா ஆரம்ப வளர்ச்சினா ஒரு முப்பதாவது நாள் வந்து கொடுக்குறப்ப பத்து லிட்டர் தண்ணிக்கு முப்பது எம்எல். இது ஆரம்ப வளர்ச்சி நிலையிலையும் கொடுக்கலாம். இல்லை பூ பிடிக்க போகுதுங்கிற ஒரு ஒரு பாஞ்சு நாளைக்கு பத்து நாளைக்கு முன்னாடி பூ பிடிக்க போகுது, நம்ம தாறு தள்ள போகுது, பூ வரப்போகுதுங்கிறப்ப கொடுக்கலாம். அப்புறம் திருப்பி அறுபதாவது நாள் அப்பயும் திருப்பியும் பத்து லிட்டர் தண்ணிக்கு நாற்பது எம்எல் வரைக்கும் பயன்படுத்தலாம். இல்லை தொண்ணூறு நாள் நல்லா மேக்ஸிமம் நல்ல ஒரு ஈல்டு வந்துகிட்டு இருக்குன்னா நீங்கள் மூணாவதாக என்ன பண்ணலாம்னா திருப்பி நாற்பது நாள் நல்லா ஒரு இருபது நாள் இருபது நாள் கேப்பில் என்ன பண்ணலாம்னா ஒரு லிட்டருக்கு நாலு எம்எல் வரைக்கும் பயன்படுத்தலாம். பத்து லிட்டருக்கு நாற்பது எம்எல் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி இது மாதிரி வந்து பல பயிர்களுக்கு இதை பயன்படுத்துறதுனால வந்து வேர் வந்து பலமாகும். அதே மாதிரி அதோட தண்டு பகுதி வந்து வலிமையாக இருக்கும். அதே மாதிரி பழம் வந்து நல்லா ஷைனிங்காக, சைஸாக, கலராக ஒரே மாதிரி இருக்கும். நோய் தாக்கம் அதிகமாக இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் நல்லா இருக்கும். அதை பார்க்கவே நல்லா இருக்கும். சரி, நமக்கு வெயிட் போடுறப்ப நல்லா வந்துச்சுன்னா சரி நம்ம பழைய இடம் ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அது மாதிரி ஒரு ரூபா ரெண்டு ரூபா மார்க்கெட்டில் நல்லா இருக்கும். இதை பழப்பயிருக்கு பயன்படுத்துறதுனால இருபத்தஞ்சு சதவீதம் வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் நம்ம மகசூல் கண்டிப்பாக அதிகமாக பெற முடியுங்க. அடுத்து மூணாவதாக பருத்தி. பருத்தி போன்ற பயிர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூ பூக்கும். பூ பூத்து தான் காயாக மாறும். அதே மாதிரி பூ பூக்கிறப்ப என்ன பண்ணலாம்னா முப்பதாவது நாள் முதல் ஸ்ப்ரேவும் அறுபதாவது நாள் ரெண்டாவது ஸ்ப்ரேவும் பத்து லிட்டர் தண்ணிக்கு நாற்பது டு ஐம்பது எம்எல் வரைக்கும் நீங்கள் பருத்தி செடிக்கு பயன்படுத்தலாம். இதை மாதிரி பருத்தி செடிக்கு பயன்படுத்துறதுனால பால் சைஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. பால் சைஸ்னா காய் சைஸ் பெருசாகும். காய் இப்போ பிடிக்குதுன்னா இப்போ பூ பிடிக்கும். பூ வந்து சில டைம் எனக்கு கொட்டி கொட்டி போயிடும். கொட்டாமல் இருக்கிறதுக்கு இதை அடிக்கிறப்ப பூ நல்லா பிடிக்கும். அந்த பூ நல்லா பிடிச்சதுன்னா அது பூ நல்லா பிடிக்கிறப்ப என்ன ஆகும்னா இதை கொடுக்கறதுனால என்ன பண்ணுவோம்னா வந்து பால் சைஸ் வந்து விதை வந்து பெருசாக, அந்த காயே பெருசாகும். காய் பெருசாக உள்ள பஞ்சு விதைகள் எல்லாமே பெருசாக இருக்கும். இதை யூஸ் பண்ணுறதுனால பத்து டு பதினஞ்சு சதவீதம் பருத்தியில் நல்ல ஒரு மகசூல் அதிகமாக பெறலாம். அதே மாதிரி தானிய பயிர்கள்னு சொல்லுவாங்க. அந்த நெல், கோதுமை, மக்காச்சோளம், கம்பு இது போன்ற பயிர்களுக்கு நடவு நடும்போது ஒரு இருபதாவது நாளில் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு எம்எல் வரைக்கும் பயன்படுத்தலாம். அப்புறம் நாற்பதாவது நாள் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாற்பது எம்எல் வரைக்கும் பயன்ப ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு எம்எல் வரைக்கும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி அறுபதாவது நாள் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஐந்து எம்எல் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் இந்த நெல், கோதுமை, மக்காச்சோளம் போடுற பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்துறதுனால இந்த பயிர்களோட கிளை எண்ணிக்கை அதிகமாகும். அதே மாதிரி மணிகள் வந்து நிறைந்து வரும். அதாவது பதிருன்னு சொல்லுவாங்க. இப்போ நெல்லுக்கு பயன்படுத்துறீங்கன்னா பதிர் அதிகமாக வராது, பூராமே பதிராக போகாது. அதில் எல்லாமே பால் கட்டி தலை வரைக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி அந்த மாதிரி வரதுனால என்ன பண்ணணும்னா நெல் நமக்கு அதிகமாக வரும். வெயிட் போட்டால் வெயிட் அதிகமாக வரும். மகசூல் பத்து டு இருபது சதவீதம் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த வேர்க்கடலை, பருப்பு வகை பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். இந்த பருப்பு வகை பயிர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரியகாந்தி, எள்ளு, இந்த உளுத்தம் பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் பூ பூத்து தான் திருப்பி அதை காய வச்சு அதுலேருந்து தான் நம்ம இதை எடுப்போம். அப்போ வந்து இருபத்தஞ்சாவது நாள் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம மூணு எம்எல் வரைக்கும் பயன்படுத்தலாம். திருப்பி ரெண்டாவது ஸ்ப்ரேவாக ஒரு நாற்பத்தஞ்சாவது நாள் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலு எம்எல் வரைக்கும் பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தினால பூ கொட்டுறதை ஊதிரும். அதே மாதிரி பூ நிறையா பூக்கும். அதே மாதிரி வந்து காய் எண்ணிக்கை அதிகமாகும். காய் எண்ணிக்கை அதிகமாகச்சுனாவே விதைகள் அதிகமாகும். விதைகள் அதிகமாச்சுனாவே நம்ம எடைகள் அதிகமாகும். அதே மாதிரி நம்ம எண்ணெய் ஆட்டக்கூடிய எள்ளாக இருந்தாலும் சரி, கடலையாக இருந்தாலும் சரி, எண்ணெய் அதிகமாக வரும். அதே மாதிரி பருப்போட வெயிட்டும் அதிகமாக வரும். சரி, இதை குறிப்பாக முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மக்காசோளத்துக்கு பயன்படுத்துகிறப்ப என்ன பண்ணுவோம்னா பால், அந்த பால் வந்து எப்படின்னா நுனியிலேருந்து அடி வரைக்கும் கருது பிடிக்கும். அதே மாதிரி நல்ல மணிகள் திரட்சியாக இருக்கும். அது மாதிரி வெயிட் போடுறப்ப நல்ல ஒரு வெயிட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மக்காசோளத்தை பொறுத்த வரைக்கும் அதை பயன்படுத்துறதுனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மருந்தை வந்து நீங்கள் இந்த சீவீட் லிக்விட் ஃபெர்டிலைசரை வந்து நீங்கள் இலைவெளி தெளிப்பாக கொடுங்க. இந்த இலைவெளி தெளிப்பாக கொடுக்குறப்ப எப்படி கொடுக்கணும்னா, இப்போ ஏதாவது நீங்கள் ஒரு பயிருக்கு பயன்படுத்த போறீங்கன்னா பூக்க போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் கொடுக்க முடியலனா கூட பூக்கும் போதுன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கொடுங்க. பூத்துக்கிட்டு இருக்கிறப்போ பூக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கொடுங்க. இப்போ பூத்துக்கிட்டு இருக்கப்ப முதல் ஸ்ப்ரேக்கும் ரெண்டாவது ஸ்ப்ரேக்கும் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கேப்பில் திருப்பி அடுத்த ஸ்ப்ரேவாக ரெண்டாவது ஸ்ப்ரே கொடுங்க. இல்லை தொடர்ந்து நிறைய காய் வந்துட்டு இருக்கக்கூடிய பயிராக இருந்துச்சுன்னா திருப்பி ஒரு இருபது நாள் கேப் போட்டு திருப்பி இன்னொரு ஸ்ப்ரே கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு அடிக்கிறப்போ ஒரு மூணு எம்எல் போடுங்க. அடுத்த ஸ்ப்ரேவுக்கு வந்து ஒரு நாலு எம்எல், அடுத்த ஸ்ப்ரேக்கு ஒரு அஞ்சு டு ஆறு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு, அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பூக்கிறப்பையும் பூக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நல்ல ஒரு காய்கனி வந்து நல்லா அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி இதை பயன்படுத்துகிறப்ப காலையெல்லாம் அதிகாலை இல்லைன்னா ஒரு மாலை வெயில் போன வரைக்கும் வெயில் வர்றதுக்கு முன்னாடி பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒட்டு பசை பயன்படுத்தி பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்துகிறப்ப ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் கேப்பில் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை பயன்படுத்துங்க. அதே மாதிரி இந்த நானோ டிஏபி, நானோ யூரியா, இந்த சீவிட் லிக்விட் ஃபெர்டிலைசர், இந்த கடல் பாசி திரவம், இந்த மூணையும் கலந்து அடிங்க. ஒட்டு பசை கூட கல இந்த மூணையும் நல்லா ஒட்டுக்கா கலந்து அடிக்கிறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நம்ம தேவையான மணிச்சத்தும் கிடச்சிரும், நைட்ரஜனும் கிடச்சிரும், இந்த பயோஸ்டிமுலேட்டர்னு சொல்லக்கூடிய இந்த இயற்கை வளர்ச்சி ஊக்கியும் நமக்கு பிளான்ட்டு கிடச்சிரும். இந்த காய்கறி பயிர்கள், பல பயிர்களுக்கு, தானிய பயிர்களுக்கு இதை பயன்படுத்தும்போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குங்க. அதே மாதிரி கடல் கடல் பாசி சார்ந்த ஒரு இயற்கை உரங்க இது. அதாவது அனைத்து வகை பயிர்களுக்கும் இது பொருத்தமானது. அதே மாதிரி இதை பயன்படுத்துறதுனால நீர் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி வந்து வெப்பம் வெப்பம் அதிகமாக இருக்க சூழ்நிலையை தாங்கி கூட இந்த பயிர் வருங்க. வெப்பம் அதிகமாக இருக்கிறனால வெம்பி வெம்பி போகாமல் கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் வரும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இலைவெளி தெளிப்பானா இருக்கக்கூடிய இந்த உரங்களை வந்து இந்த பயோஸ்டிமுலேட்டர் இந்த மாதிரி போன்ற உரங்களை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இது வரைக்கும் VELAAN VAZHIKAATTI YouTube channel நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளோட சேனல்லே எந்தெந்த உரங்கள் எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், இப்படி பயன்படுத்தினா இந்த ஒரு ரிசல்ட் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போட்டுட்ருக்கோம் வேளாண் வழிகாட்டிலே. முடிஞ்ச வரைக்கும் வேளாண் வழிகாட்டியில் இருக்க எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம். அதாவது மண்ணுக்கு அதிக அளவு உரம் போட்டு மண்ணையும் சேதப்படுத்தக்கூடாது. கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். கான்ஃபிடென்ட்டாக இருங்க. வெற்றி நிச்சயம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வேளாண் வழிகாட்டி. நன்றி.